நெல்லுக்கான உத்தரவாத விலையை அறிவிக்காவிடின் போராட்டம், லட்சக்கணக்கான விவசாயிகளை வீதிக்கு இறக்குவோம், விவசாய அமைப்பு எச்சரிக்கை என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் செய்தி. கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கம் விவசாயத்துறையை நெருக்கடிக்குள்ளாக்கியதால் தான் போராட்டம் தோற்றம் பெற்றது. ஆகவே தவறிழைக்க வேண்டாம் என்று அரசாங்கத்திடம் குறிப்பிட்டுக் கொள்கிறோம். நெல்லுக்கான உத்தரவாத விலையை விரைவாக நிர்ணயிக்காவிடின் அரசாங்கத்துக்கு எதிராக லட்சக்கணக்கான விவசாயிகள் வீதிக்கு இறங்குவோம் என்று தேசிய விவசாய அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ரவிந்து பாகோட தெரிவித்திருக்கிறார். மாத்தறை பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டும், நெல்லுக்கான உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்பட வேண்டும், அரிசி மாபியாக்களை முடிவு கொண்டு வர வேண்டும் என்று விவசாயிகளின் அடிப்படை பிரச்சனைகளை கடந்த ஆண்டு தோளில் சுமந்து கொண்டு திரிந்த விவசாயத்துறை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன இன்று விவசாயிகளுக்கு எதிராக செயல்படுகிறார். விவசாயிகளின் அடிப்படை பிரச்சனைகளை குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் இன்று விவசாயிகளின் கோரிக்கைகளை அலட்சியப்படுத்துவதை ஏற்று வெட்கமடைகின்றோம். விவசாயிகளுக்கு வழங்குவதாக குறிப்பிட்ட உர நிவாரணம் இதுவரை வழங்கப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்தின் அழிவு விவசாயத்துறையிலிருந்து ஆரம்பமானது. சேதன திட்டத்தை அமல்படுத்தி முழு விவசாயத்துறையையும் நெருக்கடிக்குள்ளாக்கினார். இந்த விவசாயத்துறையில் தவறான தீர்மானத்தை அமல்படுத்த வேண்டாம் என்று கோட்டாபய ராஜபக்சேயிடம் வலியுறுத்தினோம். இருப்பினும் விவசாயிகளின் அறிவித்தலை கோட்டாபய ராஜபக்ச கவனத்தில் கொள்ளவில்லை. இறுதியில் நாட்டை விட்டு தப்பியோடி. எனவே நெல்லுக்கான உத்தரவாத விலையை இந்த அரசாங்கம் உரிய நேரத்தில் அறிவிக்க வேண்டும் என்பதாக விவசாய அமைப்புகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றன.